ஒரு ஜட்ஜ் இருக்காரு, ஒரு டாக்டர் இருக்காரு, உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு. எதுக்காக நம்ம அவங்ககிட்ட போகிறோம்? நமக்கு நல்லது செய்வாங்கன்னு தானே. எனக்கு தெரியாது, இப்போ டாக்டர்னா உடம்பை பற்றி படிச்சிருக்காரு, அவருக்கு தெரியும். அப்புறம் என்னை நோயை குணப்படுத்துவார்னு தானே நான் போவேன். என்னை அவரே நோயை உருவாக்குவார் இருந்தால் என்ன பண்ணுறது? அவர் ஏன் அப்படி உருவாக்குறாரு? அவருக்கு அது தெரியுமா நோய் உருவாகுதுன்னு? இல்லை, அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது அப்படி. நீங்கள் இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க சரியா போயிடுறாங்க. இது செஞ்சால் சரியா போகும்னு அவரும் சிந்திக்கல. எப்படி நம்ம எல்லா விஷயத்தையும் சிந்திக்காமல் அப்பா அம்மா சொன்னாங்க எது கேட்டுக்கிட்டோமோ, வாத்தியார் சொன்னால் கேட்டுக்கிட்டோமோ, வாத்தியார் சரி நல்லா தானே சொல்லுவார், வாத்தியார் நமக்கு பாடம் எடுக்கிறாரு, நல்லது தான் நம்ம சொல்லி கொடுப்பாரு, அவர் சொன்னது பூரா சரின்னு. அவர் என்ன நினைக்கிறாரு? புத்தகத்தில் போட்டுக்க பூரா சரின்னு நினைக்கிறாரு. அதாவது அது சரிதானான்னு சிந்திக்கவே இல்லை. வேதம் சொல்லுது நீங்கள் சிந்தித்து உணர்ந்து கொள்ளுங்கள்னு. புத்தகத்தில் போட்டிருந்தாலே சரின்னு எடுத்துக்கூடிய மனசு வந்துருச்சுன்னா வாத்தியாருக்கும் ஒன்று தான், ஜட்ஜாக இருந்தாலும் ஒன்று தான் இல்லையா? அது சரியான்னு பார்க்கணுமா இல்லையா? சட்டம் இருக்கு, ரைட்டு. அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துக்கு ஜட்ஜு வர்றாங்க, ஒரு போலீஸ் வர்றாங்க. தவறு இருக்குன்னு தெரிஞ்சால் அதை நீங்கள் தானே கொண்டு போகணும். அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீங்கள் தானே. அதனால் பாதிக்கப்பட்ட நானா போராடணும், எனக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமா? அதை நடைமுறைப்படுத்த ஒவ்வொருத்தரும் இவங்க அதில் அதிகாரத்தில் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அதில் ஒரு தவறு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல அப்படின்னா, சட்டத்தில் இருந்தால் கரெக்டுன்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா, புத்தகத்தில் போட்டிருக்க சரின்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா சரிதானு சிந்திக்கணும்ல. அதுக்கு தானே படிப்புன்றது. ஒரு டாக்டர் என்னை நோயாளி ஆக்கணும்னு அவர் இல்லை, அவர் சரி பண்ணு நினைச்சு படிக்கிறாரு. ஆனால் அதில் இருக்கிறத அவர் சிந்திச்சு அறியல, சொன்னதை அப்படியே செய்யறாரு. டாக்டர் நான் குறை சொல்லல, டாக்டர் சிந்திச்சு அறிஞ்சிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. அவரே அதை தடுத்துருக்கலாம். இப்படி பிரச்சனை இருக்கு, இது எப்படி இந்த படமா இருக்கு, இது சரி பண்ணணும் அப்படின்னா, என்ன ஒரு அமைப்பை நெருங்குறதுக்கு முன்னாடி, அரசாங்கத்தை நெருங்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அது லேசானது. அவங்க அதில் இருக்கிறாங்க இல்லையா? அவங்க அதை செய்யாட்டி நீ உனக்கு பிரச்சனை வந்து நீ தான் போறான்னு சொன்னா ஏன் அவங்களுக்கு அது இல்லை? புரியல. ஏன் புரியல? வேதத்தை மனதை புரிஞ்சுக்கல. அவங்க சொன்னதை செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இவர்களையே கூட சிந்தித்து செயல்படாதவர்களாக ஆக்கக்கூடியதாக இருக்கு இன்னைக்கு மனிதர்கள் வழிகாட்டுவது. நான் நம்புறேன், நீ வேதம் படிச்சா நல்லதுதான் சொல்லுவேன் நான் நம்புறேன். உனக்கே புரியாம படிச்சிருக்கேன்னு போனா என்ன நிலைமை? நீ என்ன படிச்சிருக்க? நான் சொல்லி கொடுத்ததை செய், இதை இப்படி படி அப்படி படி மட்டும் சொல்லி கொடுத்துருக்கு, இந்த இதுக்கு இந்த இதை சொல்லுன்னு சொல்லி கொடுத்துருக்கு, அதை நீ பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியவே இல்லையே. அதாவது உனக்கே தெரியல நீ என்ன படிச்சேன்னு, விளங்காமல நீ பண்ணிட்டு இருக்க. வேதம் சொல்லுகிறது விளங்கி அதன்படி நடங்கள்னு. அப்ப இது வந்து வேதத்தை படிக்கிறவங்களுக்கு மட்டுமா எல்லா காரியம் செய்யறவங்களுக்கா? அப்ப வேதம் படிக்கிறவங்களுக்கு மட்டுமா அனைத்து மக்களுக்குமா? இந்த புரிதலே இல்லையே. நான் எனக்கு எதுக்கு வேதம், நான் வேதமா படிக்கிறேன்னு கேள்வி கேட்குறாங்களே. நீ எந்த காரியம் செஞ்சாலும் வேதம் இல்லைன்னா தப்பா செய்வேன்னு புரியணும்ல. அதுக்கு தானே வேதம் அனைவருக்கும் வேணும். எந்த காரியம் செய்தாலும் அவன் வேதம் விளங்கி இருந்தால்தான் நல்ல காரியம் செய்வான். வேதம் விளங்கலைன்னா கெட்ட காரியத்தை தான் செய்வீங்க. ஆனா நல்ல காரியம்னு நினைச்சுக்கிட்டு செஞ்சுட்டு இருப்பீங்க. இதுதான் பிரச்சனை. டாக்டரு நான் பண்றதெல்லாம் நல்லதுன்னு செய்யறாரு, நல்லது தானே அவர் சிந்திக்கல, அதான் பிரச்சனை. நான் படிப்பது, நான் சொல்லிக் கொடுப்பது இது சரிதானான்னு அவருக்கு தெரியணும்ல. அதை உணர்ந்து செய்யறதுக்கு தான் வேதம் வேணும். இவங்க வேதத்தை ஒதுக்கி வச்சுட்டாங்க. வேதம் படிக்கிறதுக்கு தனியாக கூட்டங்கிற அது ஒரு ஜாதி மாதிரியும் ஒதுக்கிட்டாங்க. இல்லை, ஒவ்வொரு மனிதனுக்கும் வேணும். நாம் அனைவரும் மனித ஜாதி, அதற்கு வேதம் வேண்டும் வழிகாட்டுவதற்காக. அதுதான் வேதம். நான் எவ்வாறு வாழ வேண்டும் என்று வழிகாட்டுவது வேதம்.